Welcome to Sarvika's Atrocity. அனைவருக்கும் சரிகாலின் அன்பு வணக்கம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஹேர் ஆயில் எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இதில் வர்ற எல்லா இன்க்ரீடியன்ஸுமே எல்லாருமே யூஸ் பண்ணுவாங்க ஹேர் ஆயிலுக்கு. ஆனால் நம்ம ரெண்டே ரெண்டு மிஸ்டேக் வந்து எல்லாருமே பண்ணுவோம். அது என்ன மிஸ்டேக் அப்படின்றத லாஸ்ட்டில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இவ்வளோ இன்க்ரீடியன்ஸ் சேர்த்தாலும் அந்த ரெண்டு மிஸ்டேக் பண்ணால் நம்மளுக்கு வந்து ப்ராப்பரான ரிசல்ட் கிடைக்காது. ஸோ வந்து அது என்ன மிஸ்டேக்குன்றதை லாஸ்ட் வரைக்கும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னன்றதை பார்த்துடலாம். அதே மாதிரி இந்த ஆயில் வந்து குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். பிலோ த்ரீ இயர்ஸ் இருக்க குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ண வேணாம். ஏன்னா அவங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்கும். அதனால வந்து அவங்களுக்கு மட்டும் வேணாம். அபவ் த்ரீ இயர்ஸ் இருக்க குழந்தைங்களுக்கு மார்னிங்கே கொஞ்சம் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. ஈவினிங் டைம்ல வந்து இந்த எண்ணெய் வைக்காதீங்க. மேபி அவங்களுக்கு வந்து சில்லுன்னு இருந்தால் தலைவலிக்கிறதுக்கு அந்த மாதிரி வந்து சான்சஸ் இருக்கு. மற்றபடி வந்து எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாது. நாங்கள் அதை யூஸ் பண்ணதுனால தான் நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ எந்த ப்ராப்ளமும் கிடையாது, நல்லாவே ரிசல்ட்டும் இருக்கும். அதே மாதிரி இன்னைக்கு நான் வந்து ஹாஃப் லிட்டர் எண்ணெய் காய்ச்சறதுக்குரிய இன்க்ரீடியன்ஸ் மட்டும் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒன் லிட்டருக்கு காய்ச்சணும்னா இதுலேயே டபுள் the quantity எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் அதுக்கு என்ன தேவையான பொருள்னா செம்பருத்தி பூ. செம்பருத்தி பூ வந்து தனித்தனியாக இருக்கும்ல பெட்டல்ஸ், அந்த மாதிரி செம்பருத்தி பூ எடுத்துக்கோங்க. அடுக்கு செம்பருத்தி பூ யூஸ் பண்ணக்கூடாது. செம்பருத்தி பூ வந்து ஒரு ஏழு கவுண்ட் மட்டும் எடுத்துக்கோங்க. அதோட காம்பை மட்டும் பிச்சுட்டு அப்படியே நல்லா வாஷ் பண்ணிட்டு செம்பருத்தி பூ சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் செம்பருத்தி இலை. செம்பருத்தி இலையும் அதே மாதிரி தான். அடுக்கு செம்பருத்தி அதை வந்து யூஸ் பண்ண வேணாம். மேக்ஸிமம் யூஸ் பண்ணுற எல்லா திங்ஸுமே வந்து ஹைப்ரிட் இல்லாமல் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ரிசல்ட் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கிடைக்கும். அதனால தான் செம்பருத்தி இலையும் ஒரு ஏழு கவுண்ட்டு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் கருவேப்பிலை வந்து அஞ்சு கொத்து அஞ்சு கொத்துல வந்து இருக்க லீவ்ஸை மட்டும் வந்து தனியாக க எடுத்துட்டு கழுவி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை வந்து நம்மளோட ஹேருக்கு நல்ல அயன் கண்டென்ட் கொடுக்கும். ஸோ அதனால் வந்து முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரையும் ரெண்டு கொத்த கொத்துல இருக்க முருங்கைக்கீரையை நல்லா லீவ்ஸை மட்டும் எடுத்துட்டு வாஷ் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து வேப்பலை எடுத்திருக்கேன். வேப்பலை ஏன்னா நம்மளோட ஹேர்ல இருக்க பொடுகு, பேனு, அப்புறம் வந்து ஸ்பிளிட்டன்ஸு இதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணும். ஸோ வேப்பலை வந்து ரெண்டே ரெண்டு கொப்பு மட்டும் எடுத்துக்கோங்க. அதில் இருக்க லீவ்ஸையும் அதே மாதிரி பறிச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பெரிய சைஸ் நெல்லிக்காய்னா ரெண்டு நெல்லிக்காய் போதும். சின்ன சைஸ் நெல்லிக்காய்னா மூணு நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. நம்ம இந்த இன்கிரீடியன்ஸ் எல்லாமே நம்ம அரைக்க தான் போகிறோம். ஸோ வந்து அதை நம்ம ஃபைன் சாப் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இல்லை, கொஞ்சம் ரஃபாகவே சாப் பண்ணி போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து சின்ன வெங்காயம் ஒரு ஏழு கவுண்ட் மட்டும் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக சின்ன வெங்காயம் தான் எடுக்கணும். ஏன்னா பெரிய வெங்காயத்தில் விட சின்ன வெங்காயம் தான் நம்மளுக்கு ரிசல்ட் நல்லாவே கிடைக்கும். ஸோ அதனால் வந்து சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. அது ஒரு ஏழு கவுண்ட்டு வந்து தோலை மட்டும் கட் பண்ணிட்டு அதோட சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் இருக்க இன்க்ரீடியன்ஸ் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு அதே மாதிரி நைட்டே வந்து ஒரு ஸ்பூன் வெந்தயமும் ஒரு ஸ்பூன் கருஞ்சீரகமும் கொஞ்சம் கம்மியான தண்ணியில் போட்டு சேர்த்துக்கோங்க, ஊற வச்சுருங்க.
ஏன்னா நிறைய தண்ணியை ஊற வச்சிங்கன்னா தண்ணி வேஸ்ட்டாக ஆகிடும். ஸோ அதோட சத்தெல்லாம் வந்து வெளியில் போகிற மாதிரி இருக்கும். அதனால வந்து கொஞ்சமாக அந்த இது முங்குறதுக்கு கொஞ்சம் மேலே மட்டும் தண்ணி ஊற்றுனீங்கன்னா அது மார்னிங் ஊறி வர்றப்ப நம்மளுக்கு தண்ணியும் கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு பெரிய ஆலோவேரால இருக்க தோலை சீச்சிட்டு அதுக்குள்ளே இருக்க ஜெல்லை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஆலோவேரால இருக்க அந்த ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கு இல்லையா, அந்த இது போகிறதுக்கு என்ன பண்ணணும்னா நீங்கள் பறித்து ஒரு நாள் ஃபுல்லாக அதை வந்து நேராக அப்படி வச்சுட்டீங்கன்னா அதில் இருக்க அந்த ஜெல்லு ஃபுல்லாமே கீழே வந்து எல்லோ கலராக போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை கட் பண்ணிட்டு உள்ளே இருக்க அந்த பல்ப்பை மட்டும் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வளவளன்னு அந்த மாதிரி இருக்காது, மேக்ஸிமம் இருக்காது, லைட்டாக தான் இருக்கும். அதை டூ த்ரீ டைம்ஸ் வாஷ் பண்ணிட்டு நம்ம யூஸ் பண்ணாலே வந்து நம்மளுக்கு நல்லா இருக்கும். நம்ம அந்த ஜெல்லோட யூஸ் பண்ணோம்னா ஒரு மாதிரி இச்சிங் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால தான் வந்து அந்த ஜெல்லை நல்லா க்ளீன் பண்ணிட்டு யூஸ் பண்ணிக்கிற சொன்னேன். நெக்ஸ்ட் மிக்சி ஜாரில் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்க போகிறோம். மேக்ஸிமம் தண்ணி ஊற்றாதீங்க. நம்ம வந்து வெந்தயமும் கருஞ்சீரகமும் ஊற வச்சிருக்கோம் இல்லையா, ஸோ அதோட தண்ணியை மட்டும் லைட்டாக அப்பப்போ தெளித்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துருங்க. இது வரைக்கும் நான் சொன்ன ப்ராசஸ் இதில் இருக்க இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரியும். ஹேர் ஆயிலாம் இதெல்லாம் நம்ம வந்து சேர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணோம்னா அதை வந்து ஒரு நான்ஸ்டிக் பேனோ இல்லைன்னா சில்வர் பேனோ எதுலேயோ நம்ம வந்து காய்ச்ச ஆரம்பிச்சிருவோம். அதுதான் மிஸ்டேக் நம்பர் ஒன்று. அதை யூஸ் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக இரும்பு கடாய் தான் நம்ம யூஸ் பண்ணணும். இரும்பு கடாயில் யூஸ் பண்ணுறப்ப தான் எண்ணெயில் வந்து இருக்கிற கண்டென்ட்டோட அந்த அயன் கண்டென்ட் வந்து எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு பூஸ்டப் ஆகி கிடைக்கும். ரெண்டாவது மிஸ்டேக் என்னன்னா என்ன ஆயில் வேணால் நம்ம எடுத்து வந்து இதை காய்ச்சறதுனால நம்மளுக்கு ப்ராப்பரான பெனிஃபிட் கிடையாது. நான் வந்து செக்கில் ஆட்டின எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். பியூர் செக்கில் ஆட்டின எண்ணெய் தான் நம்மளோட தோட்டத்தில் இருக்க தேங்காயிலேருந்து எடுத்தது தான். மேக்ஸிமம் எண்ணெய் வந்து வாங்குறப்ப ரொம்ப கவனமாகவே வாங்குங்க. சும்மா வந்து ஏதோ ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் இருக்க ஆயிலில் வாங்கிட்டு வந்து நீங்கள் பண்ணீங்கன்னா அதுக்கு பெஸ்ட்டு ரிசல்ட் இருக்காது. கொஞ்சம் தேடி பிடிச்சி கூட எங்கே செக்கில் ஆட்டின எண்ணெய் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை ரிவ்யூ பண்ணிட்டு வாங்குங்க. ஏன்னா இந்த இது வந்து நம்ம எல்லாமே கரெக்டாக பண்ணால் கூட இந்த ரெண்டு மிஸ்டேக் பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து கரெக்டான பெனிஃபிட் கிடைக்கிறது இல்லை. ஸோ அதனால தான் இதை நான் வந்து இவ்வளோ ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறேன். இரும்பு கடாய் தான் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். அதே மாதிரி செக்கில் ஆட்டின எண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். இப்போ வந்து எண்ணெய் வந்து ஒரு ஹாஃப் லிட்டர் எண்ணெய் மெஷர் பண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் எண்ணெய் வந்து லைட்டாக ஒரு மாதிரி நுர கட்டுற மாதிரி வர்றப்ப நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அது வந்து ஒரு மாதிரி படப்படன்னு வெடிக்கும். ஏன்னா ஈரமாக இருக்கு இல்லையா, எண்ணெயில் பட்ட உடனே ஒரு மாதிரி படப்படன்னு வெடிக்கும். ஃபுல்லாமே அடுப்பை சிம் பண்ணிக்கோங்க. சிம் பண்ணிட்டு கீழே அடி பிடிக்காம செட்டில் ஆகாமல் இருக்கிறதுக்காக ஸ்பூனை வச்சு அப்படியே கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அடி பிடிக்காது. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி சிம்லேயே வச்சு கிண்டிக்கிட்டே இருங்க. ஃபுல் ஃப்ளேமில் வச்சீங்கன்னா அது கரிஞ்சிரும். எண்ணெய் வந்து நம்மளுக்கு கரிஞ்சிரவும் கூடாது, அதே மாதிரி குக்காகவும் இருக்கக்கூடாது. நல்லா குக்கானா குக்கானாதான் அதில் இருக்க அந்த கண்டென்ட் எல்லாமே வந்து எண்ணெயில் அப்சர்வ் ஆகும். ஸோ அதனால் வந்து குக்கும் நல்லாவும் குக் ஆகணும், அதே மாதிரி கரிஞ்சிரவும் கூடாது. அது நல்லா குக் ஆயிருச்சு அப்படின்னா எப்படி தெரியும்னா இந்த மாதிரி கிளியராக இருக்கும் நம்மளுக்கு. அந்த பேஸ்ட் எல்லாம் நல்லா குக்காகி கீழே போய் செட்டில் ஆயிரும். எண்ணெய் வந்து இந்த மாதிரி கிளியராக இருக்கும். ஸோ அதுதான் க சரியான பதம். அப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க.
அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு ஒன் டே ஃபுல்லாமே வந்து இந்த கடாயிலேருந்து எண்ணெய் எடுக்காதீங்க, அப்படியே வந்து விட்டுருங்க. ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்படியே இருந்துச்சுன்னா நம்மளுக்கு நம்மளுடைய அந்த ஆயிலை வந்து எக்ஸ்ட்ரா வந்து அயன் கண்டென்ட்டாக அது பூஸ்டப் பண்ணி கொடுக்கும் அந்த கடாயில். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆயிடுச்சு.
இருக்கிறது.
இப்போ நான் இதை வந்து இந்த மாதிரி பாட்டிலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கிட்டேன். நம்ம வீட்டில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆயில் பாட்டில் தனித்தனியாக தான் இருக்கும். இந்த ஆயில் பாட்டில் வந்து நான் அமேசானில் தான் வாங்கியிருந்தேன். சர்விக்கு வந்து ஓகே, இது வந்து கொஞ்சம் லைட் ட்ராப்பாக தான் ஆயில் வரும். பட் எனக்கெல்லாம் செட் ஆகலை. நான் கையில் வந்து ஊற்றி தான் அப்ளை பண்ணுவேன். மேலேருந்து கீழ் நோக்கி நல்லா ஹேர் ஆயில் அப்ளை பண்ணிட்டு மசாஜ் கொடுத்தாலே வந்து நல்ல ஒரு ஹேர் க்ரோத் இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமுக்குங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வேற வீடியோ பார்க்கலாம். Bye bye.